வணக்கம், welcome to Maayon channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மனையோட குழி எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த குழியை அடிப்படையாக வச்சு மனை பொருத்தம் ஒரு பதினோரு பொருத்தம் இருக்குங்க, அந்த பொருத்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல குழி கணக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி குழி கணக்கில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குங்க. நிறைய வாஸ்து நிபுணர்கள்ட்ட இந்த குழப்பம் இருக்குது. அது என்னன்னா, முப்பத்தி நாலு இன்ச்சு எடுத்துக்கிறதா முப்பத்தி ஆறு இன்ச்சு எடுத்துக்கிறதா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, முப்பத்தி நாலு இன்ச்சு அப்படிங்கிறது வந்து சிற்ப சாஸ்திர கலையிலேருந்து எடுத்தது, அது வந்து கோவில் கட்டுற முறைக்கு தான் ஃபாலோ பண்ணணும். முப்பத்தி ஆறு இன்ச்சுங்கிறது வந்து அரண்மனை வீடுகள் கட்டிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தின அளவுகள், அதனால் அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நான் எதை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நான் முப்பத்தி நாலு இன்ச்சு தாங்க எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குழி கணக்கு, மனை பொருத்தம் இதெல்லாம் எந்த புக்கில் இருந்து அடிப்படையாக எடுத்து எல்லாரும் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூஃபாக காட்டுறேங்க. முதல் புக்கு இதுதாங்க. இந்த புக்கை பாருங்க, சிற்ப சாஸ்திர களஞ்சியம் அப்படின்னு ஒரு புக்குங்க. இதை எழுதியவர் வந்து திரு ஆறுமுக முதலியார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த புக்கு நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டாலே வருங்க, சரிங்களா? இது வந்து ஸ்கேன் பண்ணி பேப்பராகவே வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப பழைய கால புக்கு. இதே சமயத்தில் ஈக்குவலாக வந்த இன்னொரு புக்கு என்கிட்ட ஒரு புக்கு இருக்குங்க. அது என்னன்னா சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி அப்படிங்கிற இந்த புக்குங்க. இதை எழுதினவர் வீராசாமி முதலியார் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காங்க.
திரு.
இந்த புக்கு ரெண்டுமே சமகாலத்தில் வந்த புக்கு தாங்க. இதில் ரெண்டுத்துலேயுமே ஒரே கருத்து தான் இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ரெண்டுத்துலேயுமே ஈக்குவலான விஷயங்கள் மட்டும்தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால சமகாலத்தில் வந்த புக்கு தான் இது ரெண்டுமே. ஆனால் இது ரொம்ப பழமையான புக்குங்க. இது ரொம்ப ரேர், கிடைக்காது, இப்போ ரொம்ப கிடைக்கிறது கிடையாது. நான் வச்சிருக்க புக்கே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின புக்குங்க. இதில் முதல்ல சிற்ப சாஸ்திர களஞ்சியம் அந்த புக்கை எடுத்துக்கலாம். இதில் பேஜ் நம்பர் எயிட்டில் பாருங்க, டாப்பில் பாருங்க, மேற்படி முப்பத்தி நாலு அங்குலத்துக்கு சரியான சிதம்பர பதம் என்கிற கோலால் அளந்து குழியாகப்படுவதே ஆயகம் அல்லது துருவமாம். அதாவது குழி, ஆயகம், துருவம் எல்லாமே ஒன்று தான். மூணு சொல்லுமே ஒரே சொல்லு தான் அர்த்தம்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் போட்டிருக்க சிதம்பர பதம் அப்படிங்கிறது ஒரு கோல், அதாவது அளவு கோல். இப்போ நம்ம எப்படி டேப்லாம் யூஸ் பண்ணுறோம் அளக்கிறதுக்கு, பிரிட்டிஷ்காரங்க உள்ளே வந்தப்புறமா தான் நம்மளுக்கு இந்த அடி கணக்கு, இன்ச்சஸ்ஸு, மீட்டரு எல்லாமே உள்ளே வந்தது. அதுக்கு முன்னாடி நமக்கு இருந்ததெல்லாம் வேற முறை தான் இருந்துச்சு. அப்போ இருந்த பதம் தான் இந்த சிதம்பர பதம் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறது ஒரு ஒரு சைஸில் இருக்கிற ஒரு குச்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருந்ததெல்லாம் இந்த ஜான், முலம் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அளவு முறை இருந்திருக்குங்க. அதுதான் சிதம்பர பதம் கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவு தான் முப்பத்தி நாலு இன்ச்சுன்றாங்க. அந்த சிதம்பர பதம் கோலோட அளவு தான் முப்பத்தி நாலு இன்ச்சு. அதுக்கப்புறமா முப்பத்தி நாலு அங்குலம் தான் சரி, அதுக்கப்புறம் வந்த ஆங்கிலேயர்களோட அளவுகளை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபாக ஒரு நாலு லைன்ல வந்து செய்யுள் முறையில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதை நான் படிச்சு காட்டுறேன், கவனிச்சு பாருங்க. ஆங்கிலேயர் சாதியடி எங்குளம் தானளவு ஓங்கு முப்பத்தி நாலுழுக்குமே ஈங்கிதனை சாற்றுஞ்சிதம்பர பதங்கோலா ஏழளந்து ஏற்றுங்குழி மாறுமே. அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த அளவுகளை இந்த முப்பத்தி நாலு இன்ச்சோட நீங்க மிக்ஸ் பண்ணி பண்ணீங்கன்னா குழி கணக்கு மாறிடும், அப்படி பண்ணாதீங்க, அது தவறு அப்படிங்கிறத தான் அந்த லைனில் போட்டிருக்காங்க. அடுத்த ப்ரூஃப் என்கிட்ட இருக்கிற புக்குங்க, சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி, திரு வீராசாமி முதலியார் அவர்களால் எழுதப்பட்டது. இதுலேயும் பேஜ் நம்பர் எயிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மனையின் அகல நீளத்தை முப்பத்தி நாலு அங்குலத்திற்கு சரியான சிதம்பர பதம் என்கிற கோலால் அளந்து குழியாகப்படுவதே ஆயம் அல்லது துருவமாம். இதே லைன் தான் வந்து அந்த புக்லேயும் இருக்குது. சேம் இதே பேஜ் நம்பர் இதே இடத்துல தான் அதுலேயும் இருக்குது. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வந்திருக்கும், இந்த அங்குலம்ங்கிறது வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்தப்புறம் தானே வந்துச்சு, அப்புறம் எப்படி நீங்கள் அதை சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும். அதாவது அந்த சிதம்பர பதம்ன்ற கோல் வந்து இருந்த அளவு தான் முப்பத்தி நாலு அங்குலம். அதை எடுத்து தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அந்த கோல் இருந்தது நம்ம கண்ணால் பார்க்கல, சரிங்களா? அந்த கோலை வந்து இந்த மெஷர்மெண்ட் உள்ளே வரும்போது அதை எடுத்து ரெக்கார்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த சிதம்பர பதம்ன்றது ஒரு கோல், அது ஒரு அளவுகோலாக வச்சுருந்துருக்குறாங்க. அப்போ வந்து இந்த இன்ச்சஸ் ஃபீட் அதெல்லாம் இல்லை, அந்த குச்சியை வச்சு தான் அளந்துப்பாங்க போல இருக்கு, சரிங்களா? அதனால அந்த அந்த கோலோட அளவு முப்பத்தி நாலு அங்குலங்கிறது அப்போவே ரெக்கார்டில் புக்கில் ஏற்றிருக்காங்க. அதுதான் இந்த ரெக்கார்டில் வந்திருக்கு, சரிங்களா? அதனால நான் முப்பத்தி நாலு இன்ச்சை தான் ஃபாலோ பண்ணுறேன். சரிங்க, இதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். குழி முதல்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம், அதை வச்சு எப்படி பொருத்தங்கள்லாம் பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல குழி, ஒரு மனையோட குழி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த முப்பத்தி நாலு இன்ச்சு பெருக்கல் முப்பத்தி நாலு இன்ச்சு, முப்பத்தி நாலு இன்ச்சையும் முப்பத்தி நாலு இன்ச்சையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு வருது. இதுதாங்க ஸ்கொயர் இன்ச்சஸ், சரிங்களா? இந்த ஸ்கொயர் இன்ச்சஸை ஸ்கொயர் ஃபீட்டாக நீங்கள் மாற்றணுன்னா ஒரு அடிக்கு எவ்வளோ அளவு இருக்குது? பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு அப்படி போட்டிங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் இன்ச்சஸ் வரும். அப்போ அந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் இன்ச்சஸையும் டிவைடட் பை வகுத்தல் நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் இன்ச்சஸையும் பண்ணிங்கன்னா eight point zero three square feet வருங்க. இதுதான் இப்போ குழி கண்டுபிடிக்க போகிறதுக்கு எடுத்துக்க போகிற அளவு, சரிங்களா? ஏன் ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றுறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுங்க. எல்லாருமே வீடை ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்டுறோம், கரெக்டுங்களா? ஃபீட்டு இன்ச்சஸில் தான் கட்டுறோம், கரெக்டுங்களா? அதனால தான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றிருக்கிறோம். இப்போ குழி கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. குழி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உதாரணத்துக்கு ஒரு மனையோட அளவு வேணும், சரிங்களா? நான் என்ன அளவு எடுத்துக்கிறேன்னா ஒரு குறைஞ்சபட்ச அளவு ஒரு மனையோட அளவு எடுத்துக்கிறேன். மனைனா வீட்டோட அளவு, அவுட்டர் டு அவுட்டர் மெஷர்மெண்ட், சரிங்களா? பதினேழே காலுக்கு பதினேழே கால் ஒரு கட்டமாக ஒரு வீடு இருக்கிறதா நான் உதாரணத்துக்கு அளவு எடுத்துக்கிறேங்க, சரிங்களா? பதினேழே கால்னா பதினேழு அடி மூணு அங்குலம், சரிங்களா? இதை நீங்கள் கால்குலேட்டரில் போடும்போது பதினேழு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு தான் போடணும். இது சிவிலில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அங்குலம்ங்கிறத வந்து நீங்கள் பாயிண்டில் மாற்றணும் அப்படின்னும் போது நீங்கள் மூணு, இப்போ ஒரு ஒரு அடிக்கு பன்னெண்டு அங்குலம் இருக்குது. அந்த பன்னெண்டை நீங்கள் டிவைடு பை வகுத்தல் பன்னெண்டாக போடணும். அப்போ மூணு டிவைடு பை பன்னெண்டு அப்படின்னு போட்டிங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் வரும். இதுதான் கணக்கு. எவ்வளோ இன்ச்சஸ் வருதோ நீங்கள் டிவைடட் பை பன்னெண்டு போட்டிங்கன்னா வர்றது தான் நீங்கள் கால்குலேஷனில் எடுத்துக்கணும். அப்போ Seventeen point two five into seventeen point two five பெருக்கணும். சரிங்களா? மல்டிப்ளை பண்ணணும். பண்ணிங்கன்னா வர்ற ஆன்சர் என்ன? இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு ஆறு வருது. சரிங்களா? இப்போ டிவைடட் பை வகுத்தல் எயிட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ. இதுதான் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். சரிங்களா? இதை ஸ்கொயர் ஃபீட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இப்போ பாருங்கள், இதை டிவைட் பண்ணால் என்ன வருதுன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு. சரிங்களா? அப்போனா நம்ம முப்பத்தி ஏழுன்னு எடுத்துக்கணும், ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கணும். அப்போ முப்பத்தி ஏழு குழி. இப்போ இந்த மனையோட குழி அப்படின்றது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு குழி வந்திருக்குங்க. இப்போ இந்த குழிக்கு தான் இந்த மனையோட குழி கண்டுபிடிச்சாச்சு. இதுல இருந்து நம்ம இதுக்கப்புறம் வர பதினோரு பொருத்தங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறேங்க. கர்ப்ப பொருத்தம், ஆதாய பொருத்தம், செலவு பொருத்தம், யோனி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், வார பொருத்தம், அங்கிச பொருத்தம், ஜாதி பொருத்தம், திதி பொருத்தம், ராசி பொருத்தம், வயது, இப்படின்னு ஒரு பதினோரு பொருத்தம் இருக்குங்க. முதல்ல கர்ப்ப பொருத்தம் பார்க்கலாம். கர்ப்ப பொருத்தம், கருப்ப பொருத்தம், கர்ப்ப பொருத்தம் மூணுமே ஒரே சொல்லு தான். ஒவ்வொரு புக்லேயும் ஒன்று போட்டிருக்கோம், குழம்பிடாதீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கர்ப்ப பொருத்தம் பார்க்கலாம். ஒவ்வொரு பொருத்தம் சொல்லும் போதும் அந்த புக்கோட ரெஃபரன்ஸை நான் பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சிருக்கிறேன். அதை ஒரு ஒரு டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆதாரத்துக்கு நான் அதை வச்சிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் கர்ப்ப பொருத்தம் பார்க்கும்போது இங்கே பாருங்கள், அதில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள். அப்படியாகின்ற துருவ பதமாகிய குழியை எட்டிற்கழிக்க மிகுதி சேடம் கர்ப்ப பொருத்தம் எனப்படும். ஒரு கால் சேடம் இராமல் சரியாக போனால் வகுக்கும் எட்டையே சேடமாக வைத்துக் கொள்ளவும். அதாவது சேடம் அப்படிங்கிறது கடைசியாக வர ஆன்சர், அது எந்த ஆன்சர் வருதோ அந்த ஆன்சர் தான் வந்து இந்த பொருத்தத்துக்கு நம்பர் அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. ஒருவேளை கடைசியாக வர ஆன்சர் ஜீரோ அப்படின்னு ஒன்றுமே வராமல் இருந்துச்சுன்னா எதால் வகுக்கிறீங்களோ அதாலேயே நீங்கள் அந்த நம்பர் தான் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்ல வராங்க. சரிங்களா? அப்போ முதல்ல கர்ப்ப பொருத்தத்தில் என்ன பண்ணணும்? வந்திருக்க குழியை எட்டால் வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ முப்பத்தி ஏழு குழி நம்மளுக்கு வந்திருந்தது இந்த மனைக்கு. முப்பத்தி ஏழு வகுத்தல் எட்டு இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது? இங்கே பாருங்க, இப்போ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்போ முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு கழிஞ்சா அஞ்சு. இந்த அஞ்சு தான் இப்போ இதோட நம்பர், இந்த கர்ப்ப பொருத்தத்தோட நம்பர். சரிங்களா? இது இந்த மெத்தட்லேயும் போடலாம். இன்னும் ரெண்டு மெத்தட் இருக்கு, நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அது ரொம்ப ஈஸி. அதாவது ஏற்கனவே கால்குலேஷன் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது நான் சொன்னதே புரிஞ்சிருக்கும். இன்னும் ரெண்டு டைப் சொல்கிறேன். கொஞ்சம் ஆரம்ப நிலையில் இருக்கீங்கன்னா இது ரெண்டு டைப், இந்த நான் சொல்கிற மூணு டைப்பில் உங்களுக்கு எது வசதியோ அதை போட்டுங்க. ஆனால் ஆன்சர் ஒன்றா தான் வரும். சரிங்களா? ரெண்டாவது முறை இப்போ குழி கண்டுபிடிச்சிருக்கோம் முப்பத்தி ஏழு, முப்பத்தேழு வகுத்தல் எட்டு கால்குலேட்டரில் போடுறீங்கன்னா நாலு புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு வரும். சரிங்களா? இந்த புள்ளிக்கு அப்புறமா வருதுல்ல ஆறு ரெண்டு அஞ்சு, இதை நீங்கள் இந்த எதால் வகுத்தீங்க? எட்டால் வகுத்தீங்க. எட்டால் வகுத்தி அதோட நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா, பெருக்குனீங்கன்னா பாருங்கள் ஆன்சர் அஞ்சுன்னு வரும். நீங்கள் கால்குலேட்டரில் போடுறவங்களா இருந்தால் இப்படி போட்டால் உங்களுக்கு வசதி. சரிங்களா? இன்னொரு முறை இதே மாதிரி இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். முப்பத்தி ஏழு வகுத்தல் எட்டு போட்டிங்கன்னா வருதுல்ல நாலு புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு. இந்த முதல்ல புள்ளிக்கு முன்னாடி வருதுல்ல, இந்த நாலை இந்த எதால் வகுத்தீங்களோ அதால் பெருக்கணும். எட்டு இன்ட்டு நாலு போட்டிங்கன்னா என்ன வருது? முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு இப்போ ஏற்கனவே என்ன குழி இருந்தது? முப்பத்தி ஏழு குழி. இந்த முப்பத்தி ஏழுலேருந்து இந்த முப்பத்தி ரெண்டை கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருது பாருங்கள், அஞ்சு. இந்த மூணு டைப்பில் நீங்கள் எந்த டைப் பயன்படுத்தினாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரும். உங்களுக்கு எது ஈஸியோ அதை பார்த்துக்குங்க. நான் ஒவ்வொரு பொருத்தத்துக்கும் இந்த முறையை நான் அப்படியே எழுதி காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ இதில் வந்திருக்கிறது அஞ்சு. அஞ்சுன்னா என்ன? பசுமனை. இங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்கு. அதுக்கு என்ன பலன் போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று போட்டிருக்கு. இதில் பசுன்றதுக்கு என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். இதோட பலன் பார்த்தீங்கன்னா சுபம். சுபம்னா நல்லது, சரிங்களா? முதல் பொருத்தம் நல்லபடியாக வந்துருச்சு, சரிங்களா? கர்ப்ப பொருத்தத்தில் எந்தெந்த நம்பர் வந்தால் நல்லது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே இதில் எடுத்து எழுதி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டுறேன். உங்களுக்கு என்ன வருதோ இதில் நல்ல நம்பர் வருதான்னு பார்த்துக்குங்க, செக் பண்ணிங்க. ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இந்த நம்பர்லாம் வந்தால் நல்ல அமைப்பு. அடுத்து ஆதாய பொருத்தம், சரிங்களா? ஆதாய பொருத்தம்னா ஒன்றும் இல்லைங்க, வரவு பொருத்தம், பண வரவு பொருத்தம், அதுதான் அந்த அர்த்தத்தில் போட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்க என்ன போட்டிருக்கு பாருங்க. ஆக மொத்தத்தை எட்டில் பெருக்கி பன்னெண்டில் கழிக்க மிச்சம் நிற்பது ஆதாயம். அதாவது இந்த எட்டுக்கு அப்புறமா அந்த பன்னெண்டுன்னு சொல்கிறாங்களா, அது ஒன்றும் இல்லைங்க. எத்தனை நம்பர், அதாவது பலன்கள் எத்தனை இருக்குதோ அத்தனை பலனை தான் அதை நீங்கள் வகுக்கிற மாதிரி இதில் போட்டிருப்பாங்க. அப்போனா நீங்கள் ஆதாய பொருத்தம்ன்றது பன்னெண்டு வகை இருக்குன்றது தான் அதோட முறை, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், நம்ம குழி என்ன முப்பத்தி ஏழு குழி, அதை பெருக்கு எட்டால் பெருக்க சொல்லியிருக்காங்க. எட்டால் பெருக்கிட்டு வகுத்தல் பன்னெண்டு, சரிங்களா? அந்த மாதிரி போட்டிங்கன்னா இப்போ பெருக்கிட்டு வர ஆன்சர் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வருது, சரிங்களா? இந்த இரநூத்தி தொண்ணூத்தாறை பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, சரிங்களா? மீதி அஞ்சு. அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்க ஆறு கீழே இறக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, மீதி வர ஆன்சர் எட்டு, சரிங்களா? இப்போ இதோட நம்பர் வந்திருக்க நம்பர் ஆன்சர் என்னென்னா எட்டு, சரிங்களா? அந்த இன்னொரு முறை சொன்னாலும் அதுலேயும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். முப்பத்தேழு இன்ட்டு எட்டு வகுத்தல் பன்னெண்டு, இரநூத்தி தொண்ணூத்தாறு வருது, டிவைட் பை பன்னெண்டு, சரிங்களா? ஆன்சர் வர்றது இருபத்தி நாலு புள்ளி ஆறு ஏழு வருது. இந்த புள்ளிக்கு அப்புறம் வர நம்பர் அந்த பன்னெண்டால் பெருக்கி அதில் வர ஆன்சரை தான் இதில் போட்டிருக்கேன். எட்டு தான் வரும் அதுலேயும். அதே மாதிரி இன்னொரு முறை அதே அதே தான் வரும். அந்த முறை நம்ம முன்னாடி சொல்லி கொடுத்த முறை தான், க அதுலேயும் எட்டு தான் வரும், சரிங்களா? இப்போ எட்டு தான் ஆன்சர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஏழு எட்டு இருந்தால் என்னென்னு மங்களகர முண்டாகும், நல்ல வார்த்தை போட்டிருக்கு. அப்போ அதுவும் சரியாக இருக்குது, ஆதாய பொருத்தம் நல்லா இருக்குது. அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இதுக்கு அடுத்து வந்து செலவு பொருத்தம்னு வரும். இதில் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பார்க்கணுன்னா ஆதாயம், அதாவது செலவை விட ஆதாயம் கூட இருக்கணுங்க, நம்பர் கூட இருக்கணும். இந்த பொருத்தத்தை பார்க்குறத விட அந்த இந்த நம்பரை விட அதுக்கு கூட இருக்கணும். அதாவது அப்போ தான் உங்களுக்கு புரியுதுல்ல, செலவு வந்து நிறைய இருக்கக்கூடாது, வரவு தான் அதிகமாக இருக்கணும், செலவு குறைவாக இருக்கணும். இதுதான் கான்செப்ட். அது ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதாவது இது எட்டு வந்துட்டு அது ஏழு வருது அப்படி இருந்தால் கூட கரெக்டு தான். நீங்கள் இந்த லைன் பார்த்துக்கிறதா இருந்தாலும் சரிதான், சரிங்களா? இப்போ இதில் நம்ம எட்டுன்னு வந்திருக்கிறதும் நல்ல வார்த்தை தான் வந்திருக்கு.
மங்களகரம் உண்டாகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றுலேருந்து பன்னெண்டு வந்திருக்கும். பன்னெண்டுமே நல்ல வார்த்தை தான் போட்டிருக்கும், எதுவுமே தவறான வார்த்தையை போட்டிருக்காது. அதுக்கு அதான் அர்த்தம். உங்களுக்கு செலவு குறைவாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கங்க. அடுத்து மூணாவது செலவு பொருத்தம். சரிங்களா? ஆக மொத்தத்தை ஒன்பதில் பெருக்கி பத்திர் பங்கிட மீதம் சேடம் செலவு எனப்படும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஆக மொத்தத்தை என்ன பண்ணணும், ஒம்போதில் பெருக்கணும். பெருக்குனா என்ன வருது? முந்நூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? டிவைடட் பை பத்து. சரிங்களா? வகுத்தோம்னா இங்கே பாருங்கள், மூணு மூணு பத்து முப்பது, மீதி மூணு, இந்த மூணு கீழே இறக்குனீங்கன்னா திருப்பி மூணு பத்து முப்பது, மீதி வர்றது மூணு. சரிங்களா? இப்போ இதுக்கு வந்திருக்கிற ஆன்சர் மூணு. மூணுனா இங்கே என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, அக்குடும்பம் சேமமாக இருக்கும். நல்ல வார்த்தை, இதுவும் கரெக்டு. சரிங்களா? இதில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்ல எண் எது எதுன்னு பாருங்கள். மூணு நாலு ஆறு எட்டு பத்து. நான் அதில் இருக்கிறத தான் எடுத்து எழுதியிருக்கேன். உங்களுக்கு நம்பர்னா ஈஸியாக புரிஞ்சுன்றதுக்காக எழுதியிருக்கிறேன். இந்த மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா பாருங்கள். அடுத்து யோனி பொருத்தம். நாலாவது யோனி பொருத்தம். ஆக மொத்தத்தை மூன்றில் பெருக்கி எட்டில் பங்கிட நின்ற சேடம் யோனி பொருத்தம் எனப்படும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மூன்றில் பெருக்கி எட்டில் வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த குழியை. அப்போ மூணில் பெருக்குனா என்ன வருது, நூற்றி பதினொன்று வருது. சரிங்களா? எட்டால் வகுக்கணும். சரிங்களா? ஒரு எட்டு எட்டு போட்டிங்கன்னா பதினொன்றில் எட்டு போச்சுன்னா மூணு, மீதி மேலே இருக்கிற ஒன்று கீழே இறக்குனீங்கன்னா மூணு எட்டு இருபத்தி நாலு, மீதி வர்றது ஏழு. அப்படின்னா ஏழு தான் ஆன்சர். சரிங்களா? அப்போ ஏழு என்ன போட்டிருக்கு, பலன் என்ன போட்டிருக்கு, யானைன்னு போட்டிருக்கு. சரிங்களா? அதிக லாபம் நலம் அப்படின்னு போட்டிருக்குங்க. நல்ல வார்த்தை. சரிங்களா? அப்புறம் இதில் வர என்னென்ன நம்பர்லாம் நல்ல நம்பர்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு. மீதி ரெண்டு கால்குலேஷனையும் நான் வந்து விளக்கம் சொல்லாமல் போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நான் ரெண்டு பொருத்தத்துக்கு சொன்னேன்ல அந்த கால்குலேஷன், அதே மெத்தட் தான் நான் ரைட் பண்ணி மட்டும் காட்டுறேன். நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சுங்க. சரிங்களா? ஏன்னா ஒன்றுன்னா நம்ம விளக்கமாக சொன்னால் ரொம்ப டைம் எடுத்துக்கும், வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது நட்சத்திர பொருத்தம். அதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, முன்னாக மொத்தத்தை எட்டில் பெருக்கி இருபத்தேழில் கழிக்க மிக சேடம் நட்சத்திரம் எனப்படும். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குல்லங்க, இந்த ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். அதுதான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கழிக்க சொல்கிறாங்க. அப்படின்னா எட்டில் பெருக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முப்பத்தி ஏழு என்ன குழி, முப்பத்தி ஏழு குழி எட்டில் பெருக்குனீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வரும். சரிங்களா? அதை நீங்கள் வகுத்தீங்கன்னா இருபத்தி ஏழால் வகுத்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு இருபத்தேழு போட்டிங்கன்னா மீதி இருபத்தி ஒம்போதில் இருபத்தேழு போயிடுச்சுன்னா ரெண்டு, மேலே இருக்க ஆறை போட்டிங்கன்னா இருபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஏழை விட இருபத்தாறு கம்மி. அப்போ வந்திருக்க ஆன்சர் இருபத்தி ஆறு. இப்போ இருபத்தி ஆறுன்னா என்ன போட்டிருக்கு, உத்திரடாத்தின்னு போட்டிருக்கு. சரிங்களா? உத்திரட்டாத்தின்னா என்ன போட்டிருக்குன்னா உத்தமம்னு போட்டிருக்குங்க இதில். சரிங்களா? சரியா இருக்குது. இதில் நல்ல நட்சத்திரம்லாம் என்னென்ன நம்பரில் வருதுன்றதை நான் கீழே எழுதியிருக்கிறேன். அதை பார்த்து உங்களுக்கு வர நட்சத்திரம் இதில் வருதான்னு பார்த்து. அடுத்து வார பொருத்தம். சரிங்களா? முன்னாக மொத்தத்தை ஒன்பதில் பெருக்கி ஏழால் கழிக்கவும். சரிங்களா? அப்போ முப்பத்தி ஏழு குழியே வந்து ஒன்பதால் பெருக்குனா முந்நூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? இதை ஏழால் வகுக்கும் போது பார்த்தீங்கன்னா கடைசியாக வர ஆன்சர் நாலு. சரிங்களா? நாலுக்கு என்ன போட்டிருக்கு, புதவாரம்னு போட்டிருக்கு. அம்மனை லக்ஷ்மி விசாலமாய் இருக்கும், லக்ஷ்மி வந்து வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் போட்டிருக்காங்க.
ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து அதில் நல்ல எண்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? அவ்வளோதான் இந்த பொருத்தம், அதுவும் சூப்பராக இருக்குது. அப்புறம் அடுத்து ஏழு அங்கிச பொருத்தம். சரிங்களா? ஆக மொத்தத்தை நாலில் பெருக்கி ஒன்பதில் கழிக்க மிக சேடம் அங்கிருந்து பொருத்தம் எனப்படும். சரிங்களா? நாலில் பெருக்கி ஒன்பதில் வகுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நாலில் பெருக்குனா என்ன வருது? நூற்றி நாற்பத்தி எட்டு வருது. அதை ஒன்பதால் வகுத்தோம்னா கடைசியாக வர ஆன்சர் நாலு. சரிங்களா? அப்படி வந்ததுன்னா நாலு என்ன போட்டிருக்கு? புஷ்கர அங்கிசம் அப்படி போட்டு போட்டிருக்கு. பலன் என்ன? தானிய விருத்தி. ஓகேங்களா? தானிய விருத்தின்னு போட்டிருக்கு. நல்ல விஷயம். அப்போ நல்ல எண்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது இதெல்லாம் நல்ல இது. சரிங்களா? இதில் ஒரு இடத்துல வந்து சீல முண்டாம்னு போட்டிருக்கோம், அந்த மூணு இருக்கு. சரிங்களா? சீல அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒழுக்கம். அதுதான் ஒழுக்கம் அதிகமாக இருக்குன்றது தான் அது மீனிங். இந்த இந்த வார்த்தை புரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சரிங்களா? எனக்கும் ஃபஸ்ட்டு ப படிக்கும்போது புரியல, அப்புறம் டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தேன். சீலன்றது நல்ல வார்த்தை தான். சரிங்களா? அடுத்து வந்து எட்டாவது ஜாதி பொருத்தம். சரிங்களா? சில பேர் இன பொருத்தம்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? ஆக மொத்தத்தை ஒன்பதில் பெருக்கி நாலில் கழிக்க மிக சேடம் ஜாதி எனப்படும். சரிங்களா? அப்போ அப்படி பண்ணால் ஒன்பதில் பெருக்கி நாலில் வந்து வகுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பதில் பெருக்கினா எவ்வளோ வருது? முந்நூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? வகுத்தல் நாலு போட்டால் கடைசியாக வர ஆன்சர் ஒன்று. அப்போ ஒன்றுனா என்ன போட்டிருக்கு? பிரம்ம ஜாதி அப்படின்னு போட்டிருக்கு. நல்ல பலனுண்டாம் அப்படின்னு போட்டிருக்கு. நல்ல வார்த்தையில் போட்டிருக்கு. இதில் வந்து இந்த லாஸ்ட் மட்டும் சரியில்லைன்னு போட்டிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு வரலாம், நல்ல இதுதான். அடுத்து ஒன்பதாவது திதி பொருத்தம். சரிங்களா? அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். மனையின் ஆக மொத்தத்தை ஒன்பதில் பெருக்கி முப்பதில் வகுக்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. சரிங்களா? அப்போ முப்பத்தி ஏழு குழியை வந்து ஒன்பதால் பெருக்குனீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? அதை வந்து முப்பதால் வகுத்தீங்கன்னா வர்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு. சரிங்களா? மூணுனா என்னன்னு போட்டிருக்கு? திருதியைன்னு போட்டிருக்கு. திருதியைன்னா என்ன போட்டிருக்கு? ஜெயம்னு போட்டிருக்கு. சரிங்களா? இது நல்ல அளவு தான். சரிங்களா? நல்ல அளவுகள் நான் கீழே வரிசையாக எழுதியிருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு வர நம்பர் அதில் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து பத்தாவது ராசி பொருத்தம். சரிங்களா? ஆக மொத்தத்தை நாலில் பெருக்கி பன்னிரெண்டில் கழிக்க மிக சேடமாகும். அது இந்த அப்படின்னா என்ன? உங்களுக்கு நாலில் பெருக்கணும். நாலில் பெருக்குனா என்ன வருது? நூற்றி நாற்பத்தெட்டு வருது. பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா வர்ற ஆன்சர் நாலு. நாலுன்றது கடகம். சரிங்களா? இதில் என்ன போட்டிருக்கு பலனில் பார்த்தீங்கன்னா இதில் கும்ப ராசி மட்டும் வரக்கூடாது. மீதி எல்லா பன்னெண்டு ராசியில் இப்போ நாலாவது ராசி வந்து கடகம், அது நல்ல ராசி தான் போட்டிருக்கு. இந்த கும்பம் மட்டும் வரக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து கடைசி பதினொன்று வயது பொருத்தம். சரிங்களா? வயது பொருத்தத்தில் என்ன போட்டிருக்கு? ஆக மொத்தத்தை இருபத்தி ஏழில் பெருக்கி நூறில் கழிக்க மிகுந்த சேடம் ஆயுளாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் ஆக மொத்தத்தை இருபத்தி ஏழில் அந்த குழியை இருபத்தி ஏழில் பெருக்குறீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இதுக்கு வருது. முப்பத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஏழு போட்டால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. நூறால் வகுத்தீங்கன்னா என்ன வருது?
கடைசியாக தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது வருஷம் இதோட வயசு. சரிங்களா? இதில் வந்து என்ன அதுக்கு பலன் போட்டிருக்குன்னா, நாற்பத்தஞ்சுக்கு மேலே எது வந்தாலும் சரிதான், நாற்பத்தஞ்சுக்கு உள்ளே வரக்கூடாது. சரிங்களா? நாற்ப வயசுனாவே நாற்பத்தஞ்சுக்கு மேலே வரணும். அப்போனா ஆக மொத்தம் என்ன வருது, இதில் இருக்கிற பதினோரு பொருத்தமும் இந்த முப்பத்தி ஏழு குழிக்கு பொருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வராதுங்க. இந்த பதினோரு பொருத்தம் வர்றது ரொம்ப ரொம்ப ரேருங்க, வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்போ நீங்கள் என்னத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினொன்றில் பாதி அஞ்சரை, சரிங்களா? அப்போனா ஆறுக்கு மேலே எது வந்தாலும் பொருத்தம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? மொத்த பதினோரு பொருத்தத்தில் ஆறுக்கு மேலே எது வந்தாலும் பொருத்தம் தான். இல்லை நீங்கள் ஏழு எட்டு ஒம்பது இல்லைனா எட்டு ஒம்பது அதிகபட்ச நம்பர் பத்து இதுக்குள்ளே வர்றது எது வேணால் எடுத்துக்கங்க. பதினொன்று தான் வந்தாகணும்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம முதல்ல உங்களுக்கு சொல்லி விளக்குறது ரொம்ப நல்ல ஒரு அளவை வச்சு பண்ணணுன்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் போடும்போது அந்த பதினொன்று பொருத்தமும் வர்றது ரொம்ப ரேர், வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. அதனால் நீங்கள் எட்டு ஒம்பது பத்து இதுக்குள்ளே வர்றதை பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இவ்வளோ கால்குலேஷன் போகிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். முதல் முதல்ல என்ன பார்த்தோம், கர்ப்ப பொருத்தம் பார்த்தோம், மனை பொருத்தம் பார்த்தோம். அது சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து கடைசியாக இருக்கிற இந்த பதினொன்றாவது வயது பொருத்தம் சரியாக இருக்கான்னு பார்த்துங்க. இந்த ரெண்டும் சரியாக இருந்தாலே போதும், அதிகபட்சமாக நல்ல மனையாக தான் இருக்கும். சரிங்களா? இதுதான் அதில் இருக்கிற சூட்சமம். அந்த முதல் அப்புறமா கடைசியாக இருக்கிற பதினொன்று வயது பொருத்தம், இது ரெண்டை மட்டும் பார்த்தீங்கன்னாவே போதும், ஓரளவுக்கு எல்லாமே பொருந்தி தான் இருக்கும். பதினோரு பொருத்தமும் வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி பதினோரு பொருத்தம் வர்ற மாதிரியான அளவுகள் தான் நீங்கள் தான் போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி போட்டு பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டம் அந்த பதினோரு பொருத்தத்தையும் கொண்டு வர்றது. நீங்கள் போட்ட கால்குலேஷனில் பதினோரு பொருத்தம் வருதுன்னா நல்லபடியாக போட்டுங்க. சரிங்களா? இவ்வளோ நாள் நான் இந்த வீடியோ போடாமல் இவ்வளோ வருஷம் கழித்து ஏன் இந்த வீடியோ போடுறேன்னு நான் சொல்லிடுறேங்க. ஏன் இவ்வளோ நாள் போடலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நானும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கால்குலேஷன்லாம் நிறைய போட்டு போட்டு பார்த்து பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் தான். கற்றுக்க ஆரம்பிக்கும் போது, வாஸ்துவை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது நான் இந்த விஷயம் பண்ணியிருக்கிறேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாஸ்து பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு, கற்றுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்து மேலே ஆர்வம் இருந்திருக்கும். இப்போ யாருமே அதை பார்க்கறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ இந்த பொருத்தம் பார்த்துட்டா போதுமா, வீட்டில் வந்து வாசல் அமைக்கிற முறை மற்றதெல்லாம் பார்க்க வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுதான் மேஜராக வேலை செய்யும். பொருத்தம் ரெண்டாவதாக தான் வேலை செய்யும். முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் தலைவாசல் எங்கே வைக்கிறீங்க, பின்வாசல் எங்கே வைக்கிறீங்க, அந்த வீட்டில் டாய்லெட் வந்து சரியான இடத்துல இருக்குங்களா, செப்டி டேங்க் சரியான இடத்துல இருக்குங்களா, போர்வெல் சரியான இடத்துல இருக்குங்களா, அப்புறமா அது ஓவராலாக வந்து டேங்க் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயம்தான் வந்து மெயினாக வேலை செய்யும். சரிங்களா? தெருக்குத்து இருந்ததுன்னா அதோட வேலை செய்யும். அதாவது ப்ராக்டிக்கலாக அந்த பில்டிங் எப்படியான ஷேப்பில் இருக்குது, எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கோ அதுதான் மேஜராக வேலை செய்யும். தொண்ணூறு பர்சன்ட் அதுதான் வேலை செய்யும். இந்த குழிக்கணக்கு பார்க்கறது, இந்த பொருத்தம் பார்க்கறதெல்லாம் நம்மளோட மன திருப்திக்காக பண்ணிக்கிறது. அதனால தான் நான் போடாமல் இருந்தேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஏன் சார் போடல போடலன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இல்லைங்க எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா என்னங்க, நாங்கள் தெரிஞ்சுப்போம்ல, நீங்கள் சரியானதை போட்டிங்கன்னா நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வற்புறுத்தியிருந்தாங்க.
அதனால தான் சரி இந்த வீடியோ போட்டுடலாம், இருக்கிற விஷயத்தை தெளிவாக தெரியப்படுத்துகிற மாதிரி போட்டுடலான்னு போட்டிருக்கேன். விருப்பப்பட்டவங்க பண்ணிக்கோங்க. இதை பண்ணியே ஆகணும்னு அவசியம் கிடையாது. இந்த பொருத்தம் பார்த்து தான் கட்டணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வாஸ்துப்படி அந்த வீட்டோட அமைப்பை சரியாக அமைச்சுக்கணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? இது நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் அதுதான் மேஜராக வேலை செய்யும். சரிங்களா? விருப்பப்பட்டவங்க போட்டுக்குங்க, பண்ணிக்குங்க, நீங்கள் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இது மன திருப்திக்காக பண்ணிக்கிறது தான் பொருத்தம் பார்க்குறதெல்லாம். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க பண்ணிக்கோங்க, விருப்பப்படாதவங்க நீங்கள் அதை மட்டும் பார்த்துங்க, இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த வீடியோவை நான் ரொம்ப மெனக்கெட்டு போட்டிருக்கேங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.